எவ்வளவு சிறிய சாதனம் இது! எனக்கு பெருசாக இருக்காது. உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்குது? இது என்ன? எனக்கு ஒரு பெரிய இயந்திரம் உள்ளது. ஆனா மியாயின் வாவ்,
10 கிட்காட் சாக்லேட் பந்துகள்.
என்ன சயின்ஸ் நண்பர்களே?
எனக்கு ஒரு
ஆமாம்.
நீங்க பாத்தீங்க என்ன இருந்தது?
100 சாக்லேட் பார்கள் வரை. அற்புதம். சரி, நான் தொடங்குகிறேன். ஆனால் எனக்கு ஒரு பந்து இருந்ததற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஒன்று என்றுமே பூஜ்ஜியமாக இருப்பதை விட சிறந்தது. நாம் அதை பெற வேண்டும். வா, இது ஏன் வேலை செய்யவில்லை? வாங்க, நீ கீழே விழ வேண்டும். சரி, இன்னொரு வழியை பார்க்கலாம். சாக்லேட் கேண்டி என் வாயில போக ஒரு வழியில் இருக்கணும். நான் வரிவிருந்து கிடக்கும்.
ஓ இல்ல, உண்மையிலா? நானே உன்னை உடைக்க முடியும்.
எனக்கு ஆப்பிள் குடி கொடு. எனக்கு ஆப்பிள் குடி கொடு ஈத்தன். ஆமா, இதோ உனக்கு. என்னோட கியூசூஸ்ல மீண்டும் செய்யாதே ஈத்தன். ஆமாம், என்னோட கியூசூஸ திருடாதே. சரி, வாவ். சிண்டி, நீ ஆப்பிள் குடி சாப்பிடும் போது என் விரலை கடித்தாய். காய விட்டது. ஏழை ஈத்தன். எல்லாம் சரி. ஆமாம், எல்லாம் சரியாக உள்ளது. காரணம், இப்போது என் சாக்லேட் பந்துகளை சாப்பிட நான் கிடைக்கிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எனக்கு மொத்தம் எத்தனை இருக்கும் என்று நினைக்கிறேன்? 1 2 3 4 5 6 7 8 குத்தோவா. ஆம், என்ன செய்ய வேண்டும் என்பதை கண்டுபிடித்தேன். இவற்றை இந்த அழகான கண்ணாடியில் வைப்பையால் மேல் பால் சற்று ஊற்று. இப்போது அனைத்தையும் நன்றாக கலக்க. இப்போது எனக்கு சாக்லேட் பால் கலவை கிடைக்கிறது. மேலே வைத்த நீர்வான சீரிக்காயுடன் நிச்சயமாக உடன் மேலே சிறிதளவு தூவிவிட வேண்டும்.
அது அழகாக உள்ளது.
எப்படி உள்ளது என் சமையல் சான்று? வேகமாக குடிக்கவும்.
சரி, நான் ஏற்கனவே குடித்துக் கொண்டிருக்கிறேன்.
அதை நான் கூற மறந்துவிட்டேன்.
அற்புதமான சுவை.
கஷ்டமாக இருக்கிறது. இப்போது இது
நான் சின் வரிசை.
வாங்க, என்னிடம் 100 சாக்லேட் பந்துகள் உள்ளன. நான் அவற்றை எப்படி பெறுவது? ஆஹா, எனக்கு ஒரு யோசனை கிடைத்தது. என் பணப்பையில ஒரு நாணயம் இருந்தது. பார்ப்போம். ஆஹா, இது வேலை செய்கிறது. இது எப்படி திரும்புகிறது என்பதை பாருங்கள். இந்த கேண்டியை முயற்சி செய்ய உள்ளேன். ஓ, இது மிகவும் சுவையாக உள்ளது. நான் அனைத்து கேண்டியையும் எடுத்துக்கொள்ள முடியும்.
என்னடா
நான் என் கையகச் செலவை வீணாக்கவில்லை. மற்றும் நாங்கள் அனைவரும் இங்கே.
வாருங்கள், பாருங்கள் ஆண்டி. ஆமாம், அது கடைசி 3.
ஆனாலும் நானும் அவர்கள் மீது சின்ன ஈமாற்றுவதை நிறுத்த முடியவில்லை. இன்னொன்னு. ஓ ஹே, அம்மாவிடம் வா. மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆம், நேராக என் வாய் உள்ளே வையுங்கள்.
இல்லை.
அருமையாக இருக்கிறது. இருங்கள், வா. வா. ஆம், நான் எடுத்துட்டேன்.
ருசியானது.
இன்னும் அந்த சி ஆச்சு. இதோ பணம்.
காத்திருங்கள், எங்கேயுமே இல்லவே இல்லை.
நான் பணம் முடிஞ்சதா? இல்லையா? ஐயோ, கவனமாக இரு. நான்சி குஷி தான். அப்போ சாக்லேட் அவளுக்கு அடிச்சுது. எனக்கு சாக்லேட் தரு, எனக்கு இன்னும் வேணும். நான் உன்னை எப்படியாவது வெளியே எடுக்கிறது எப்படி?
ஆ, அது உருண்டு வருகிறது.
ஓப்ஸ். இல்லை, மூச்சு விட வேண்டாம். யார் செய்ய செய்தாரோ அதை சாப்பிடுங்கள். இல்லை, ஆம், இல்லை, நீங்கள் தைரியமாக இருப்பதில்லை. இது என்னுடையது முழுவதும்.
ஆஹா, நல்லது.
பெண்கள், பெண்கள். என்ன அமைதியாக சாப்பிட விடு.
ஆஹா, ஏன் எனக்கு ஒன்று மட்டும்?
சரி, எது? இதன் எங்கு நீ அதிக மதிப்பானவன்? நமக்கு 10 பிரெஞ்சு ஃப்ரைஸ் இருந்தால் நானும் மகிழ்ச்சி.
அது நான்சியின் அளவுடன் ஒப்பிடும்போது சரிவு.
ஆமாம், இங்கே எண்ணவே வேண்டாம். எனக்கு 100 பிரெஞ்சு ஃப்ரைஸ் இருக்கும்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
அவை மிக சுவையாக இருக்கும். என்ன செய்கிறாய் சாண்டி? முதலில் தொடங்கு. எனக்கு ஒரு உருளைக்கிழங்கு சிப் மட்டும்தான் உள்ளது. ஆக நான் என்ன சாப்பிட வேண்டும்? கண்டிப்பாக கேட்சப்புடன். உருளைக்கிழங்குகளில் சில கேட்சப் பெற்று இப்போது நான் முயற்சிக்கிறேன். எவ்வளவு சுவையான உணவு! அது அற்புதமாக இருந்தது.
சாண்டி, இதையாழி கொஞ்சம் கேட்சப் கடனுக்கு வாங்கலாம்.
கருத்து.
நன்றி. என்
பிரெஞ்ச்
ஒவ்வொரு உருளைக்கிழங்கிலும் சிறிது கேட்சப் வையுங்கள்.
பிழிந்து ஏழ. ஐயோ, இப்போ நாம சாப்பிட்டு ஒவ்வொரு துளியையும் ரசிக்க வேண்டும். ஆமாம், அருமை.
எனக்கு அவசியம் இல்லை. இது மிக சுவையாக இருக்குது. சுவையாக உள்ளது.
ஈத்தன், உன்னால் விரைவாக வர முடியாது. நாங்கள் காத்திருக்கிறோம். வா.
பெண்களே, உணவை களிப்புடன் சாப்பிடுவது மகிழ்ச்சி. பேச்சிலே முடிகிற வரை நீட்டிக்கிறேன். அப்படிதான் கடைசி துண்டு முடிந்தது. அது உண்மையில் கடைசி துண்டா? ஓ இல்ல, அது என்ன?
அது கடைசி துண்டு இல்ல. ஆனால் நான் உன்னை உணவருந்துவதற்காக காத்திருக்க முடியாது. அதனால் இது முழுவதும் சாப்பிடுங்க. பிரச்சனை இல்ல சாண்டி. நான்சி, இனி உன் முறை. ஆமாம், இப்போ நான் முழுவதும் சாப்பிட போறேன். ஆனா இதை செய்யலாம்னு எனக்கு ஒரு நல்ல திரை தெரியும். எனக்கு எனது பெரிய கண் மெஷின் தேவை. அதுல என் எல்லா பிரெஞ்ச் ஃப்ரைஸையும் ஏற்றுவேன். ஓ, இது நிறைய இருக்கு. இது மிகவும் நல்லது. சரி, ஒவ்வொரு துண்டும் அங்கே. இது மிகவும் சுவையாக உள்ளது. இது மிகவும் நல்லது. சரி, கொஞ்சம் கூடுதலாக, கொஞ்சம் மீதி. இனி கடைசி பகுதியை எரிய வேண்டும். தயார்.
ஏன் நாம் நீச்சல் குளத்தில் செல்வதில்லை?
friends பரி, இதெல்லாம் ஏன்?
என்றைக்கும் விரைவாக. ஆமா ஆமா, நான் விரைவாக செய்யுங்கள். நான் தயாராக இருக்கிறேன்.
விண்வெளிக்கு அனுப்ப தயார்.
நான் பொத்தானை பழுத்த வேண்டியுள்ளது. சரி, அதை எனக்கு கொடுங்க. எவ்வளவு மெதுவா இருக்கிறாய்.
ஓ, மௌனப்போர் பிரஸ்டன்.
ஆஹா,
நீங்கள் என்ன செய்து முடித்தீர்கள்? நாங்கள் முடித்து விட்டோம்.
நாழண்டு அவ குண்டினை ஏவினாள்.
நீங்கள்.
ஆமா, அவ பண்ணா. இது இன்னும் சுவையா இருக்குது.
சரி, என்ன ஒரே ஒன்றுதானா? ருசியாக இருக்குது. எத்தனை?
கோழி காலின் துண்டு. ஆனால் இது பார்க்க
உனக்கு ஆஹா, இறுதியாக அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்து விட்டது.
10 கால்கள் வரை. அரசம்மை. ஆனால் இதனிடம் இன்னும் அதிகம் இருக்கு.
ஆம், நான் உங்களிடமிருந்து மிக்க குளிர்ச்சி பெறுகிறேன். எனக்கு 100 கோழிகள் உள்ளன.
ஆள்கள், நான் என் வாழ்நாளில் இவ்வளவு அதிகமாக கண்டதில்லை. மேலும் குறைவா?
எடன்.
சரி, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
நான்சி, இதை நீ பார்த்தியா? எனக்கே அதிகம். ஆமாம், அவன் பிராக்ஸில் ஒரு முறை அதிர்ஷ்டசாலி. வா, இந்த கோழிக்காலி ரொம்ப சுவையாக இருக்கும். எனக்கு இதை சாப்பிடணும். சுவையாக இருக்கு. எனக்கு ரொம்ப பசிக்குது. ஒரு காலியோட மட்டும் என் பற்கள் தான் குப்பையாவது. ஆமாம், எனக்கு போதை போகவில்லை, ஆனால் நான் சாப்பிட்டேன். ஓ, என்னிடம் பொருட்களை எறிவதை நிறுத்துங்கள். இதை யார் செய்தார்?
அது நான் இல்லை. நான்.
வாங்க.
இல்லை, அது நான் இல்லை.
எனக்கு நேரம் இல்லை.
யார் செய்தார்கள் என்பதை அறிய என் கோழி குளிர்ந்து கொண்டுள்ளது. இறுதியாக மிக அதிகம் சாப்பிடும் என் தருணம் வந்துவிட்டது.
ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாம், அது பிறக்கின்றது. இப்பயாவது நம்முடைய ஆம் கோழிக்கால், அதை முயற்சிப்போம். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. நான் உற்சாகமாக இருக்கிறேன். ஆமா, எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கின்றது. மேல் காவி பூண்டு சேர்க்க வேண்டும். காவி பூண்டுடன் கோழிக்கால்கள், அதுதான் எனக்கு தேவைப்பட்டிருந்தது. அற்புதமான சேர்க்கை. இது மிகவும் சிறந்தது, மிகவும் சாரானது, சுவையாக இருக்கிறது. ஆம், இன்னொன்னு இங்கே. ஆமாம்.
எத்தனை?
கெவின், ஏதன் பார்க்க முடியவில்லை. அவன் சிக்கனை நான் சாப்பிடணும்.
நீங்க போய் அனைத்தையும் பார்க்கலாம்.
அவளை நான் பார்க்கல. எனக்கு மிகவும் பசிக்கிறது. சுவையாக இருக்கிறது. சரி, ஆமாம்,
அது கடைசி கோழிக்காலா? ஓ
சரி, முடியாது.
மிக வேகமாக.
எல்லாம் சுவையாகவே இருக்கு.
எனக்கு புரிகிறது சிண்டி. உன்னிடமிருந்து சொசு எடுக்கலாமா? நன்றி. என் கோழி உருண்டைக்கு சொசு சேர்ப்போம். எனக்கு நிறைய இருப்பதால இங்கே நிறைய சொசு தேவை. ஆம், அவ்வாறே. குளிர், காத்திரு. இது முடிந்தது. சரி, போதும். இப்போது முயற்சிப்போம். ஆம், இது என்னை கண்டிப்பாக தேவைப்பட்டது. ருசிகரமாக இருக்கிறது. நான் முளகை சிவப்பு சிக்கனை என்றென்றும் சாப்பிட முடியும். ஆஹா, மிகவும் சுவையானது.
நீங்கள் இதை ஸ்ட்ராபெரி சிவப்பு நீர் மாத்திரம் வைத்து முயற்சி செய்ய விரும்புகிறீர்களா?
என்ன, ஸ்ட்ராபெர்ரி சரப் சேர்க்கலாமா? இது சுவையாக இருக்குமா? சரி, பொருத்துதற் குறிக்கோள். நிறைய ஸ்ட்ராபெர்ரி சரப் ஊற்றி இப்போது சுவைக்கலாம். இது உண்மையாகவே ருசியாக இருக்கிறது. எனக்கு இது பிடிச்சது. அற்புதமான இணைப்பு. யார் எண்ணினார்? மிகவும் சிறந்தது. நீ மஸ்டர்ட் வைத்து பார்க்கிறியா?
சுவையாக இருங்கள், நான் வாக்குறுதி தருகிறேன்.
குறைந்த அளவு. ஓ, அடித்து விடுங்கள். கடுகும் சேருங்கள். சாசுகள் அதிகப்படியாக இருக்காது. இன்னும் 4. என்னால் காணாமல் போனது கடுகுதான். ஆ, அவ்வாறே. ஓ, அப்படியா? என்னை இப்படித்தான் ஏன் பார்க்கிறாய்? நான்சியை உறுதிப்படுத்துங்கள். ஏ, நீ எதையும் பார்க்கவில்லை. ஆம், இது எனக்கு போதுமானது என்று நினைக்கிறேன். இனி அதை சுவைத்து பார்ப்போம். ஓ, எவ்வளவு ருசிகரமாக இருக்கிறது. இது அனைத்து சாஸ் கலவைகள் அனைத்தையும் சேர்த்து ஒரு சூப்பர் காம்பினேஷன். அருமை. சிக்கன் இப்போ ஆயிடுச்சு. 100 மடங்கு ருசி.
ஆஹா, வெப்பமாகி வருகிறது.
யாராவது ஹீட்டரை இயக்கினால் வெப்பமாக இருக்கும்.
பெண்களே, எனக்கு துவாக்கம் எல்லாம் வெடிக்கப் போகிறது.
உன்னை காப்பாற்றிக்கொள் சுக்ரன்.
இப்போது நான் நல்லா உள்ளேன்.
பேராசை. எங்களின் வீடியோ பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலை சந்தா பெறுங்கள். எதை பற்றிய சவால் தான் உங்களுக்கு மிகவும் பிடித்தது என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள். பின்னர் பார்க்கலாம்.